போங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க.
வடமாகாண சுகாதார தருமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது கோரிக்கை, சுகாதார தொண்டர்களாக சேவையாற்றிய காலப்பகுதி அடிப்படையில் நிரந்தர நியமனத்தை வழங்கவும், கடந்த கால ஆட்சேர்ப்பு முறைப்படி சுகாதார தொண்டர்கள் நிரந்தர நியமனத்திற்கு அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். சுகாதார தொண்டர்களின் சுகாதார சேவைகளை அதிக கல்வி தகுதி பாராது அனுபவ ரீதியான சுகாதார தொண்டர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கவும், சுகாதார சேவை உதவியாளர்களுக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்கு புதிய ஆண் சேவையாளர்களை உள்வாங்காது தற்போது பல வருடங்களாக சுகாதார சேவையில் தொண்டாற்றிய பெண் சுகாதார தொண்டர்களை உள்வாங்கவும், வடமாகாண சபையினால் மத்திய அரசாங்கத்திற்கு புதிய சுற்றுநிரூபத்தின்படி சேவைக்கால பிரேரணை மனு மூலம் ஆட்சேர்ப்பு நடவடிக்கை எடுக்க ஒழுங்குகள் செய்யவும்.
நாங்கள் வடக்கு சுகாதார தொண்டர்கள் இன்றைக்கு நூறாவது நாளாக அடையாள உண்ணாவிரதமாக நாங்கள் இன்றைக்கு வடக்கு சுகாதார தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இன்றைய நோக்கம் என்னென்று சொன்னால், எங்களுடைய நிரந்தர நியமனம் தொடர்பாக இன்றைக்கு மூன்றரை மாத காலமாக நாங்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. எங்களுடைய வேலைத்திட்டம் நடந்து கொண்டு இருந்தாலும் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விசேட கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதியின்